என் பேர் வைஷ்ணவி. நான் இப்போ கதை சொல்ல போகிறேன். கதையோட தலைப்பு என் கொண்டை எங்கே. என் கொண்டை காணும். ஒரு கத்திரிக்காய் செடி இருந்துச்சா, செடியில் கத்திரிக்காய் இருந்துச்சா. கத்திரிக்காய் ஒரு நாள் காற்று அடிக்கும்போது கத்திரிக்காய் ஒரே ஒரு கத்திரிக்காய் விழுந்துருச்சாம். அப்புறம் தேடி தலையை தொட்டு பார்க்கும்போது கத்திரிக்காய் காணோம். அப்புறம் தக்காளி கிட்ட போய் என் கத்தி என் கொண்டை காணோம், நீ தானே எடுத்தங்கும்போது நான் எடுக்கலைன்னுச்சாம். வெங்காயம் கிட்ட போய் என் கொண்டை காணோம், நீ தானே எடுத்தங்கும்போது நான் இல்லை எடுக்கவே இல்லைன்னுச்சாம். பச்சை மிளகாய் கிட்ட போய் என் கொண்டை காணோம், நீ தானே எடுத்தங்கும்போது நான் எடுக்கவே இல்லைன்னுச்சாம். திரும்ப என் கொண்டை காணோம் சுருளக்காய் கிட்ட போய் கேட்கும்போது இல்லை நானே இப்போ தான் வளர்ந்தேன், நான் எதுக்கு உன் கொண்டை எடுக்க போகிறேன்னுச்சாம். என் திரும்ப என் கொண்டை காணோம்னு சொல்லி இது கேரட் கிட்ட கேட்கும்போது கேரட்டு அமைதியாகவே இருந்துச்சாம். அப்புறம் அமி நீ தானே எடுத்த, எனக்கு தெரியும், சொல்லு எங்கேன்னு சொல்லிங்கும்போது இல்லை நான் எடுத்தேன்னு தெரியுமா, எனக்கே இவ்வளோ பெரிய கொண்டை இருக்குது, நான் எதுக்கு உன்து எடுக்க போகிறேன்னு சொல்லி திட்டிச்சா. உன் இடத்துக்கே போய் பாரு, அங்கே இருக்குன்னு சொல்லி சொல்லிச்சா கோபமாக. அதனால அதுவும் சந்தோஷமாக சிரிச்சுட்டே போகும்போது அங்கே கொண்டை இருந்துச்சாம். ஐ என் கொண்டை கடிச்சிருச்சுன்னு சொல்லி எடுத்து தலையில் மாட்டிக்கிச்சாம். நன்றி.